ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, காலையில் விழித்தவுடன் ஒரு பூவை பார்ப்பது புத்துணர்ச்சியாக இருக்கும். அந்த பூக்கள் போல நம் வாழ்வும் பூத்து குலுங்கும். தினமும் காலையில் எழுந்தவுடன் பாபாவின் முகத்தை பார்த்துவிட்டு வாசலிலோ கொல்லைப்புறமோ சென்று ஒரு அழகிய பூக்களை பாருங்கள். அன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு நல்லதாகவே அமையும். அப்படி அந்த பூ போல உன் வாழ்வும் மிக அழகாகவே மாறப்போகிறது. இது உன் சாயப்பா உனக்கு தரும் சத்திய வாக்கு. நீங்கள் ஒருவரை வாழ்த்தும் போதும் பாராட்டும் போதும் உங்களுக்குள் ஒரு அதிர்வுகள் உண்டாகிறது, ஒரு நல்ல அதிர்வுகள் உண்டாகிறது. அந்த அதிர்வுகள் தான் நல்ல ஆற்றலாக மாறுகிறது. அந்த ஆற்றல்கள் ஒன்று சேர்ந்து அதிர்வலைகள் மூலம் வாழ்த்தப்படும் பாராட்டப்படும் நபரை அடைந்து மீண்டும் நம்மை நோக்கி அது தானாகவே வந்தடையும். இதுதான் படைப்பு சுற்று விதி என்பார்கள். இதனால்தான் நாம் நல்ல வார்த்தைகளை பேசும்போது நமக்குள் அது நல்ல ஆற்றலாக பெருக்கெடுக்கிறது. இதுவே யோகாசனம், தியானம், பிராணாயாமம், உடற்பயிற்சிக்கு நிகரான ஆற்றலை நமக்கு தருகிறது. இது நல்ல ஆற்றலாக இருந்தால் அது நம்முடைய மனதுக்கும் உடலுக்கும் நல்லதாகவே செய்யும், நல்லதே நடக்கும். அதுவே கெட்ட ஆற்றலாக இருக்கும்போது அது நமக்கு மன அழுத்தத்தையும் கோபத்தையுமே விரோதத்தையுமே உண்டாக்கிவிடும். அதனால் நம் மனது எப்போதுமே நல்லதை மட்டுமே நினைக்கும். நல்லதை மட்டுமே நினைக்கும்படியும் நல்லதை மட்டுமே செய்யும்படியும் நல்லதை மட்டுமே சொல்லும்படியுமாகவே நாம் நம் மனதை அமைத்து கொள்ள வேண்டும். அதற்குள்ளே எந்த ஒரு கெட்டதையும் நினைத்துவிடக்கூடாது. அந்த கெட்டது நாளை நமக்கே திருப்பி வரலாம். நீங்கள் நல்லது செய்தால் அது உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும் நாளை. அந்த எண்ணத்துடனே எப்பொழுதுமே செயல்படுங்கள். நாளை உனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. அதை நீ பெற தயாராக இருக்க வேண்டும். உன் சாயப்பாவே உனக்காக நான் அதை தரப்போகிறேன். நீங்கள் ஆசைப்படுவது எல்லாம் கிடைக்காமல் இருப்பது உங்களை ஒரு சிறந்த வாழ்க்கைக்கு கொண்டு செல்வதற்காகவே இருக்கும். என்னை நம்புங்கள். முடிந்தவரை உங்கள் வேலையை சிறப்பாக செய்துவிடுங்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் தானாகவே கிடைக்கும். நேர்மையுடன் செய்யுங்கள். நேரத்தையும் வாய்ப்பையும் ஒருபோதுமே வீணடிக்காதீர்கள். அந்த தவறுக்கு எந்த காரியம் செய்தாலும் பரிகாரமாகாது. பொறுத்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது அழைத்து கொண்டு உங்களிடம் வந்து சேர்க்கும். நீங்கள் இன்று செய்யும் ஒரு ரூபாய் ஆனால் நாளை அது உங்களுக்கு பத்து மடங்காக திருப்பி வரும். நீங்கள் செய்யும் காரியமே உங்களுக்கு திருப்பி வரும். வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும் உங்களுக்கு.